என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம். காதலனும் நாடகத்தில் கல்யாணம் சுகமே. என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம். காதலனும் நாடகத்தில் கல்யாணம் சுகமே. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் அவளை போய் பார்க்கக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், நான் அவளை போய் பார்ப்பேன். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் அவளை போய் பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக சொல்கிறேன், நான் அவளை போய் பார்த்தே தீருவேன். கூடாது, போவேன். கூடாதுன்னா கூடாது, போவேன்னா போவேன். மீனா என்னம்மா அது? கல்யாண பந்தல் கட்டி போடட்டும் மேடை, கட்டி கொண்டாடட்டும் வண்ணப்பட்டாடை. கல்யாண பந்தல் கட்டி போடட்டும் மேடை, கட்டி கொண்டாடட்டும் வண்ணப்பட்டாடை. நாட்டியமாடட்டும் நாடக பாவை, நாட்டியமாடட்டும் நாடக பாவை. நான் அதை பார்க்கட்டும் ஆனந்த சேவை. பார்க்கட்டுமா கேட்கட்டுமா என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம். காதலனும் நாடகத்தில் கல்யாணம் சுகமே. என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம். காதலனும் நாடகத்தில் கல்யாணம் சுகமே. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் அவள்கிட்ட போய் பேசக்கூடாது. கண்டிப்பாக சொல்கிறேன், நான் அவளை பார்த்து பேசியே தீருவேன். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் அவளை போய் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், நான் அவளை போய் பார்த்தே தீருவேன், பேசுவேன், பேசுவேன். கூடாது, பேசுவேன். சம்சார கப்பல் கொஞ்சம் போகட்டும் நேரே, தந்தையும் தாய் என்று ஆன பின்னாலே. சம்சார கப்பல் கொஞ்சம் போகட்டும் நேரே, தந்தையும் தாய் என்று ஆன பின்னாலே. போராட்டம் தீர்ப்பது பிள்ளையின் வேலை, போராட்டம் தீர்ப்பது பிள்ளையின் வேலை. பேரணி சுமப்பது பாட்டனின் சேவை. முத்துப்பிள்ளை ஒன்று பெற்றுக்கொடு, என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம். காதலனும் நாடகத்தில் கல்யாணம் சுகமே. என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம். காதலனும் நாடகத்தில் கல்யாணம் சுகமே. என்ன பொருத்தம், ஆகா என்ன பொருத்தம், ஆகா என்ன பொருத்தம்.